அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை, சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி, தேய்பிறை திரையோதசி திதி காலை எட்டு மணி இருபத்தெட்டு நிமிடம் வரை. அதன் பிறகு சதுர்த்தசி திதி. ரேவதி நட்சத்திரம் இன்று நாள் முழுக்க உள்ளது. பிரபலாரிஷ்ட யோகம் இன்று நாள் முழுவதும் இருக்கிறது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பரணி, பூரம், பூராடம் ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அருமையாக இருக்குதுங்க. புது துணிமணிகள் அதெல்லாம் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. பிள்ளைங்க கேட்டதையும் வாங்கி கொடுப்பீங்க. நெருங்கிய நண்பரையும் போய் சந்தித்து பேசுவீங்க. கல்யாண விஷயங்களும் கூடி வர வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி ரோகிணி, அஸ்தம், திருவோணம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் இனிப்பு செய்திகளை எதிர்பார்க்கலாம். கொடுத்து ஏமாந்து போன தொகையில ஒரு பகுதி கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி இன்றைய தினத்துல பிரபலங்களாலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்குங்க. வீடுமனை வாங்குறது, விற்கிறது, அது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அதெல்லாமே சுமூகமாக முடியுங்க. அடுத்ததாக பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை விரிவாக பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வங்கிறத தெரிந்து வைத்து கொண்டு பெத்தவங்க எந்த வகையிலும் கஷ்டப்படாம, கண்ணீர் விடாம, அவங்க எதுக்காகவும் காத்திருக்காம, ஏக்கத்தோட இருக்காம, அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை உடனடியாக செய்து கொடுக்கக்கூடிய மனப்பக்குவத்திற்கு சொந்தக்காரர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. தொடர்ந்து செலவுகள், ஆனா எல்லாமே அத்தியாவசியமான செலவு, எதுவுமே வீண் செலவு கிடையாது. அந்த கதவு நாலு வருஷத்துக்கு முன்னாடியே மாத்தணும்னு நினைச்சிருந்தேன், அது இப்ப பழுதாயிடுச்சு, இனிமே மாத்தி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான நியாயமான நல்ல செலவுகள் இன்னைக்கு ஒரு பக்கம் இருந்து கொண்டு இருக்குங்க. அதே மாதிரி நெருங்கிய உறவினர்களும் இன்னைக்கு வீடு தேடி வருவாங்க. செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்குங்க. மகளுடைய கல்யாண விஷயமா இன்னைக்கு நீங்க பேசலாம், அதெல்லாம் கூடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி வியாபாரமும் இன்னைக்கு விறுவிறுப்பாக இருக்கும். வேற்றுமொழிக்காரங்க மூலமா லாபம் அதிகமாகுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் உண்டுங்க. கேது வலுத்து உட்கார்ந்து இருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால திடீர் பண வரவு உண்டு. பழைய கடனை பைசல் பண்றதுக்கான வழிவகைகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் யோகங்கள் உண்டு. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷபராசிக்காரர்களே, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. நிறைய பேர் அதை சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா நீங்க அப்படி கிடையாதுங்க. குடும்பத்துல எல்லாரும் ஒன்னா இருக்கணும், யாரும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க பிரிஞ்சு போகக்கூடாது. சாப்பிட்றதா இருந்தா எல்லாரும் ஒன்னா உட்காந்து சிரிச்சு பேசிட்டு சாப்பிடணும் அப்படின்னு எங்கும் எப்போதும் குடும்ப ஒற்றுமைக்காக எல்லா வகையிலுமே உழைக்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. லாபஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறாரு. அவரோட சேர்ந்து இன்னும் நாலு கிரகங்கள் அவரோட கூடவே உட்கார்ந்து இருக்காங்க. அதனால திடீர் பண வரவு உண்டு. விலை உயர்ந்த தங்க நகைகள், ஆபரணங்கள் அதெல்லாம் கூட இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. பழைய நண்பர்களும் இன்னைக்கு தேடி வந்து பேசுவாங்க. வியாபாரத்துல கூட இன்னைக்கு நீங்க நினைச்ச மாதிரி நல்ல லாபம் இருக்கு. புதுசா வேற ஏதாவது ஏஜென்சி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. உத்தியோகத்துல தட்டு தடுமாறி இருந்த நிலைமை மாறி இன்னைக்கு வந்து தைரியமான முடிவுகள் எல்லாமே நீங்க எடுப்பீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குது. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் இருந்துட்டு இருக்குங்க. இன்றைய தினம் எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, படிச்சா மட்டும் போதாது. ஆனா அந்த படிச்சதை நாம மனசுக்குள்ளார ஏத்திக்கிட்டு புத்திக்குள்ளார நிக்க வச்சு அதை அன்றாட வாழ்க்கையில நாம வந்து பயன்படுத்தணும், பின்பற்றணும். வள்ளுவர் சொன்னாரு, பாரதியார் சொன்னாருன்னு படிச்சா மட்டும் போதாது, அவங்க சொன்னதை கேட்டு நடந்துக்கிறது நல்லதுங்கிற ஒரு ஆணித்தரமான ஒரு சின்னதாக இருக்கக்கூடிய ஒரு முறையை நீங்க பின்பற்றுவீங்க. மற்றவங்களாம் அதை படிப்பாங்க, ஆனா நீங்க படிச்சதை சரியா பயன்படுத்தி முன்னேறுவீங்க. அந்த திறமை உடையவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. தொட்டதெல்லாமே தொடங்குங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு வெற்றி உண்டுங்க. பணவரவும் பரவாயில்லன்னு திருப்திகரமா இருக்குங்க. பழைய பிரச்சனைகளுக்கும் இன்னைக்கு தீர்வு கிடைக்குங்க. கணவன் மனைவிக்குள்ளார நண்பர்களால் உறவினர்களால் இருந்து வந்த மனக்கசப்புகள் எல்லாமே விலகி கணவன் மனைவிக்குள்ளார அந்யோன்யம் இன்னைக்கு அதிகமாகுங்க. அதே மாதிரி உங்களோட ராசிநாதன் புதன் முக்கியமான கிரகங்களோட சேர்ந்து உட்கார்ந்து இருக்கிறார். அதனால பெரிய பொறுப்புகள், பதவிகள் அதெல்லாம் கூட தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. வியாபாரத்துல கூட இன்னைக்கு உங்களுக்கு நல்ல லாபம் இருக்குது. பெரிய ஏஜென்சி எடுக்கவும் வாய்ப்பு இருக்குது. பெரிய நிறுவனங்களோட டையப் வச்சு பேசுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. உத்தியோக வகையில கூட இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பேர் எல்லாமே கிடைக்குங்க. அதே போல மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு அமோகமா இருக்குது. செல்வாக்கு அதிகரிக்கும், பண வரவு உண்டு. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக அலைச்சலுடன் ஆதாயம் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு கிளிப்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கடகராசிக்காரர்களே, ஒரு கூட்டத்தையோ அல்லது ஒரு குழுவையோ அல்லது ஒரு இயக்கத்தையோ ஒரு சங்கத்தையோ தலைமை தாங்கி நடாத்தி செல்லக்கூடிய தகுதிக்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. உங்களுடைய ராசிநாதன் இன்னைக்கு பலமா உட்கார்ந்திருக்காரு. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நல்லது நடக்கும். முடியாதுன்னு நினைத்த சில விஷயங்கள் இன்னைக்கு முடியும். வெற்றி உண்டு, பணவரவு உண்டு, விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவீங்க. எலக்ட்ரானிக் சாதனங்கள், அதாவது லேப்டாப், மொபைல் ஃபோன், அது மாதிரி புதுசு வாங்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி விஐபிகளாலும் இன்றைக்கு ஆதாயம் உண்டு. கேது வலுத்து உட்கார்ந்து இருக்கிறாரு. அதனால கேட்ட இடத்துல உங்களுக்கு உதவிகள் எல்லாமே கிடைக்குங்க. அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக குரு பகவான் உட்கார்ந்து இருக்கிறாரு. அதனால விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கி சந்தோஷப்படுவீங்க. வீட்டுல அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வியாபாரத்துல கூட சொல்ல முடியாத அளவுக்கு இன்னைக்கு திடீர் லாபம் உண்டு. உத்தியோக வகையில கூட இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பேர் எல்லாமே கிடைக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் அமோகமா இருக்குதுங்க. அதே மாதிரி புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக செலவுகள் அலைச்சல்கள் இருக்குங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவும் உண்டு, செலவும் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் திடீர் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, எந்த வேலையை தொட்டாலும் அந்த வேலையை முடிக்காம இன்னொரு பொறுப்பை நீங்க ஏத்துக்க மாட்டீங்க. எந்த முடிவு எடுத்தாலும் அந்த முடிவிலேயே கடைசி வரை மாறாமல் நிலைத்து நிற்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் கொஞ்சம் பரவாயில்லைங்க. கடந்த ரெண்டு மூணு நாளாவே சந்திராஷ்டமம், அலைச்சல்கள், ஏமாற்றங்கள், குடும்பத்திலேயும் சலசலப்புகள், இப்படியே வாழ்க்கை ஓடின்னு இருக்கேன்னு சில நேரங்களில் நீங்க சோர்ந்து போயிருந்தீங்க. இன்றைய நாள் கொஞ்சம் பரவாயில்ல. கடந்த ரெண்டு நாளை விட இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருக்கும். எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி இன்றைய தினத்துல உண்டு. ஆனால் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் இருக்குது, ஏமாற்றங்கள் இருக்குது. வீண் விவாதங்களை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினத்திலே பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இன்றைய தினம் உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் வண்டி வாகனத்தையும் பார்த்து பயன்படுத்துறது ரொம்ப நல்லதுங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் பண வரவு உண்டு. பூரம் நட்சத்திரக்காரங்க நேற்று ரொம்ப சிரமப்பட்டீங்க. ஆனால் இன்னைக்கு எல்லாமே கூடி வருங்க. ஆனால் அதே நேரத்துல உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்றைய தினம் நிதானம் தேவைப்படுது. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமாக இருங்க. ஜாமீன் கேரண்டர் கையெழுத்து யாருக்கும் போடாதீங்க. பாதிப்புகள்ல இருந்து நீங்க விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் சற்றே பொறுமை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கன்னி ராசிக்காரர்களே, கதை, கவிதை, கட்டுரை, காவியம் என்று கற்பனை வானத்தில் சிறகடித்து படைக்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. படைப்பாற்றல் உங்கள்கிட்ட அதிகமாகவே உண்டுங்க. சிலருக்கெல்லாம் எண்ணங்கள் இருக்கும், ஆனால் அதை எழுத்தாக்க முடியாது. சிலர் எண்ணங்களை எழுத்தாக்குவாங்க, அதை பேச முடியாது. நீங்க அப்படி கிடையாதுங்க. எண்ணங்களை எழுத்தாக்குவதுடன் அதை நல்ல விதத்தில் எடுத்து பேசக்கூடிய ஆற்றலுக்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. குடும்பத்துல இருக்க இருக்க பொறுப்பு ஜாஸ்திக்கிட்டே போகுது, ஆகிக்கிட்டே இருக்குது. பிள்ளைங்களும் வளர்ந்துகிட்டே வராங்க. அவங்க செலவுகளும் நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே போகுது. என்ன பண்ண போறோம்னு தெரியலையேன்னு சில நேரங்களில் ஏக்க பெருமூச்சு விட்டு கொண்டே இருப்பீங்க. ஆனாலும் உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக குரு பகவான் உட்கார்ந்திருக்கிறார். அதனால வேலை நேரம் போக மீதி நேரத்துல ஏதாவது சின்னதா கமிஷன் பேஸ்ல ஏதாவது பண்ணலாமா அப்படிங்கிற யோசனைகள் ஒரு பக்கம் வந்து கொண்டிருக்கும். உணவு வியாபாரங்கள் கூட உங்களுக்கு கூடி வர வாய்ப்பு இருக்குதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் விஐபிகள் அறிமுகமாகுவாங்க. வியாபாரத்திலேயும் உங்களுக்கு லாபம் இருக்குது. உத்தியோகத்துல புதுவிதமா யோசிச்சு பழைய சிக்கல்களுக்கெல்லாம் இன்னைக்கு நீங்க தீர்வு காண்பீங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் டென்ஷன் இருக்கும், வேலை சுமை இருக்கும். ஆனால் அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது, ஜெயிச்சு காட்டுவீங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன வேலை சுமை இருக்குங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களை, கந்தையானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளித்து குடிங்கிற ஔவை பிராட்டியாரின் பழமொழியை அப்படியே பின்பற்றக்கூடியவங்க நீங்க தாங்க. சுத்தம் பத்தமா நீங்க இருப்பீங்க. அது மட்டும் இல்லைங்க, என்னைக்குமே குளிக்காம நீங்க வீட்டை விட்டு வெளியில போக மாட்டீங்க. தன்னுடைய அன்றாட வாழ்க்கையில தனக்குன்னு ஒரு கொள்கையோட வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் எல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. ஆறாவது வீட்டுல சந்திரன் முக்கியமான கிரகங்களோட சேர்ந்து உட்கார்ந்திருக்கிறார். தடாலடி முடிவுகள் எல்லாம் எடுப்பீங்க. தொட்டதெல்லாமே இன்னைக்கு துலங்கும். எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்கும். வியாபாரமும் இன்னைக்கு கொடிகட்டி பறக்கும். அதே மாதிரி கடையை மாத்துறது அல்லது வேலையாட்களை மாத்துறது, பங்குதாரர்கள் புதுசா வந்து சேர்றது, அந்த மாதிரி பரபரப்பான சூழ்நிலைகளையும் இன்னைக்கு நீங்க எதிர்பார்க்கலாங்க. உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்குங்க. அதிகாரிகளும் உங்கள்கிட்ட ஆதரவாக பேசுவாங்கங்க. இன்றைய தினம் பிள்ளைகளுடைய கல்யாண விஷயமாகவும் பேசலாம். அதெல்லாம் கூடி வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக எல்லா வகையிலுமே பலம் சேர்க்கிற வகையில சனி பகவான் உட்கார்ந்திருக்கிறார். அதனால சிலருக்கு வெளிமாநிலம் வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது, ஜெயிச்சு காட்டுவீங்க.
விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் இருக்குங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, காசு பணத்தை காட்டி உங்களை கரெக்ட் பண்ண முடியாது. விரட்டி உருட்டி மிரட்டி உங்கள்கிட்ட வேலை வாங்க முடியாது. அதிகாரத்தை பயன்படுத்தி உங்ககிட்ட அலட்டிக்க முடியாது. அப்புறம் எதுக்கு தான் நீங்க அடங்கி போவீங்க? உண்மையான அன்புக்கு மட்டும்தாங்க நீங்க அடங்குவீங்க. எங்கும் எப்போதும் எல்லோரிடத்திலும் அன்பை மட்டும், தூய்மையான அன்பை மட்டும் எதிர்பார்த்து கொண்டே இருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நல்லது நடக்கும். பணவரவும் பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்கும். ஏதோ வருது, கடவுள் கொடுக்குறாரு, இல்லைன்னு சொல்லலைங்க நான். ஆனா அதே நேரத்துல எதுவுமே எடுத்து வைக்க முடியல. ஒரு நாலு காசு எடுத்து வைக்கலான்னு பார்த்தா அது முடிய மாட்டேங்குது. அதுக்குன்னு ஏதாவது ஒரு செலவு வந்து நிற்கிது. பணம் சேர்றதுக்கு ஏதாவது வழி இருந்தா அப்படியே சேர்த்து பலன் சொல்லுங்க அப்படின்னு நீங்க சொல்றது நல்லா புரியுது. அடுத்தடுத்து உங்களுக்கு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சூரியன் உங்களுக்கு பலமா உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால எல்லா வகையிலுமே இன்னைக்கு கூட பண வரவு உண்டு. எதிர்பார்த்தது நடக்கும். அதிகார பதவியில் இருக்கிறவங்க அறிமுகம் ஆகுவாங்க. நல்ல விதத்துல உங்கள்கிட்ட அறிமுகம் ஆகுவாங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டு. வியாபாரத்துல கூட இன்னைக்கு லாபம் இருக்குது, திடீர் லாபம் இருக்குது. உத்தியோகத்துல சில புது விஷயங்களை இன்னைக்கு நீங்க கத்துப்பீங்க, தெரிஞ்சுப்பீங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் அமோகமா இருக்குது, அதிரடி லாபம் இருக்குது. அதே நேரத்துல கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு வேலை சுமை கொஞ்சம் இருக்குங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, ஊர் என்ன வேணாலும் சொல்லிட்டு போகட்டும், உலகம் என்ன வேணாலும் சொல்லிட்டு போகட்டும், உறவுக்காரங்க எப்படி வேணாலும் என்னை பத்தி யோசிச்சுட்டு போகட்டும், ஆனா என் மனசாட்சிக்கு நான் நியாயவாதியா இருக்கிறேன், அதுல ஒன்றும் மாற்றமே இல்லைன்னு சொல்லி தனக்கென சில தனித்தகுதிகளை வைத்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. செலவு ஒரு பக்கம் இருக்குது, இன்னொரு பக்கம் திடீர் பயணங்களும் இருக்குது. பிள்ளைகளோட உட்கார்ந்து சில மணி நேரங்கள் இன்னைக்கு பேசுவீங்க. அவங்க எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னு கொஞ்சம் கேட்டுப்பீங்க, தெரிஞ்சுப்பீங்க. அம்மாவோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. சில நேரங்கள்ல அவங்களுக்கு திடீர் மருத்துவ செலவுகள் உடம்பு முடியாம போகலாம். சில நேரங்கள்ல அவங்களோட கருத்து மோதல் வர்றதுக்கும் வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. ஆறாம் இடத்துல குரு பகவான் உட்கார்ந்து இருக்கிறதுனால யாருமே நமக்கிட்ட உண்மையா இல்லை, யாருமே நம்மளை யாரும் சரியா புரிஞ்சிக்கல, நண்பர்கள், நெருங்கிய நண்பர்கள்னு சொல்லிக்கிற அளவுக்கு நமக்கு யாருமே இல்லை. இப்படி திடீர்னு வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. உங்களுக்கு நீங்க தாங்க நண்பர், உங்களோட யாருமே ஒத்து வர முடியாதுல்ல. ஏன்னா நீங்க உண்மையா இருக்கீங்க, உதட்டளவுல பேசாம இதயத்திலேருந்து பேசுறீங்க. அதனால எல்லாருமே கொஞ்சம் எட்டி தாங்க நிற்பாங்க. வியாபாரம் இன்னைக்கு நல்லா இருக்குது, பழைய பாக்கிகள்லாம் வசூலாகும். உத்தியோகத்துல கூட உங்களுக்கு நல்ல பேர் எல்லாமே கிடைக்குங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்னைக்கு வெற்றி உண்டு. அதே போல உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கும் பணவரவு உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லட்டுங்க, ஆனா நான் வந்து நேர்மையாக தாங்க இருப்பேன், உண்மையாக தாங்க இருப்பேன். குறுக்கு வழியில போனா இவ்வளோ வரும் வருமானம், அவ்வளோ வரும் வருமானம், நீ எடுத்துக்கோ நானும் எடுத்துக்கிறேன்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் எனக்கு இஷ்டமே கிடையாதுங்க. நல்ல விதத்துல உழைச்சி சம்பாதிக்கிற காசு தான் நமக்கு ஒட்டும். அதுதான் நாளைக்கு நம்ம பிள்ளைகளுக்கும் போய் நல்ல விதத்துல சேரும். குறுக்கு வழியில வர்றது குறுக்கு வழியிலேயே போயிடுங்கிற தத்துவத்தை புரிந்து வைத்து கொண்டு தாமதமாக முன்னேறினாலும் பரவாயில்ல, தரமாக முன்னேற்றம் இருக்கணும்னு சொல்லி நியாயமாக இருந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக சந்திரன் உட்கார்ந்திருக்கிறாரு. திடீர் பண வரவு உண்டு. பிரபலங்களும் உங்களுக்கு அறிமுகமாகுவாங்க. சகோதர வகையிலையும் உங்களுக்கு முன்னேற்றம் உண்டு, உதவிகள் உண்டுங்க. உங்களுக்குன்னு ஒரு குறிக்கோள் வச்சிருக்கீங்க, அது இன்னைக்கு நிறைவேறத்துக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. நுணுக்கமான சில புது விஷயங்களை இன்னைக்கு நீங்க கத்துப்பீங்க. அதே மாதிரி வியாபாரம் கூட இன்னைக்கு அமோகமா இருக்குது, நல்ல லாபம் இருக்குது. உத்தியோகத்துல உங்களுக்கு இருந்து வந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகுங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக குரு பகவான் உட்கார்ந்திருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால திடீர் பண வரவு உண்டு, எல்லா வகையிலும் செல்வாக்கு உண்டு. வியாபார உத்தியோக முயற்சிகளும் இன்னைக்கு பலிதமாகுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் செலவு இருக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் செல்வாக்கு உண்டு. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பர்களின் அன்பு தொந்தரவுகள் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களே, கஷ்டப்பட்ட காலத்துல சின்ன சின்ன உதவிகள் செய்தவர்களை கூட இன்னைக்கும் மறக்காம எங்க பார்த்தாலும் அவங்கள அழைச்சிட்டு போய் ஒரு காஃபி சாப்பிட வச்சு அல்லது அவங்க ஆசைப்பட்டதை வாங்கி கொடுத்து நன்றி கடனுடன் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நன்றி மறவா நன்னெஞ்சங்களுக்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க.
இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்குதுங்க. சாதுரியமான பேச்சால இன்னைக்கு நீங்க சாதிச்சு காட்டுவீங்க. தொட்டதெல்லாமே இன்னைக்கு துலங்குங்க. பணவரவும் பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு இருக்குங்க. பழைய நகையை கொடுத்து புது டிசைன்ல நகை வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. வியாபாரத்துல கூட இன்னைக்கு உங்களுக்கு லாபம் இருக்குது. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. உத்தியோகத்துல புது விஷயங்களை இன்னைக்கு நீங்க கத்துப்பீங்க. ரொம்ப நாளா எதிர்பார்த்திருந்ததெல்லாம் இன்னைக்கு சீக்கிரம் கூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தள்ளி போனது எல்லாமே சீக்கிரம் முடியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. வியாபாரத்துல கூட நல்ல லாபம் இருக்குது. உத்தியோகத்திலையும் உங்களுக்கு நல்ல பேர் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டு. பிள்ளைகளாலும் சந்தோஷம் உண்டுங்க. இன்றைய தினம் எல்லா வகையிலுமே புது கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் நீங்க நிறைவேற்றுவீங்க. அதே போல அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கும் திடீர் பண வரவு உண்டு. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் சுப செலவுகள் இருக்குதுங்க. இன்றைய தினம் நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, குடும்பத்திலையும் சரி வெளியிலையும் சரி யாராவது ஏதாவது கஷ்டப்பட்டா அந்த நேரமே உங்க மனசு இறங்கி போய் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை செய்து கொடுப்பீங்க. கையில இருக்கக்கூடிய மோதிரத்தை கூட கஷ்டப்பட்டு கண்ணீர் விட்டு வந்து நிற்பவர்களுக்கு கழட்டி தரக்கூடிய அளவிற்கு குழந்தை மனதுக்கும் தயாள மனதுக்கும் ஈவு இரக்கம் கொண்ட மனதிற்கும் சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு முன்ன பின்ன இருக்குதுங்க. உங்க ராசிக்குள்ளேயே சந்திரன் பயணம் செய்கிறாரு. ரேவதி நட்சத்திரத்துல பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. அதனால ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சலும் டென்ஷனும் இருந்துகிட்டே இருக்குங்க. வேலை சுமை இருக்குங்க. அந்தரங்க விஷயங்களை வெளியாட்ட சொல்லிக்காதீங்க. நீங்களும் அடுத்தவங்க அந்தரங்க விஷயங்களுக்குள்ளார மூக்க நுழைக்காதீங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளரே ஈகோ உண்டுங்க. அதே மாதிரி செரிமானம் இன்னைக்கு கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால எளிதில் செரிமானக்கூடிய உணவுகளை எடுத்துங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்பைசியா எதுவும் சாப்பிடாம மசாலா ஐட்டங்கள் எதுவும் சாப்பிடாம இருந்தீங்கன்னா நலமாக இருக்கும். வியாபாரம் இன்னைக்கு கொஞ்சம் முன்ன பின்னதாங்க இருக்குது. உத்தியோகத்திலையும் உங்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள், போட்டிகள், வேலை சுமைகள் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்து கொண்டே இருக்குங்க. பிள்ளைகளால் சின்ன சின்ன செலவுகள் இருந்து கொண்டே இருக்குங்க. இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சுமாரா இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அருமையாக இருக்குது. ஆனால் ரேவதி நட்சத்திரத்துல சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறதுனால ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் இருக்குதுங்க. ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு தேன் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க.
வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, சனிக்கிழமையாகிய இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் அள்ளித்தரும் அற்புத நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் கே பி வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.